ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் நார்லாம் இருக்கும். இந்த தேங்காய் நார் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது அப்படின்னா நம்ம எரிக்கிறதுக்கு எடுத்துப்போம், அல்ல அப்படின்னா குப்பையில் தான் போடுவோம். இந்த தேங்காய் நாரை இந்த மாதிரி நல்லா பிச்சு பிச்சு எடுத்துக்கலாம். நிறைய வேணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா அந்த நார் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த நாரை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் நமக்கு பிஞ்சு போகாது. ஸோ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப முதல்ல கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளங்கையில் வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமாக எடுத்து அந்த பீஸோட ஜாயின் பண்ணும்போது அதுவும் சேர்ந்து சுற்றிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லெந்தியாக சுற்றி எடுத்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். அதாவது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சுற்றும் போது நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம சுற்றி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா இது பிரியாமல் இருக்கிறதுக்காக இது மேலேயே ஒரு கயிறு வச்சு கட்டிக்கலாம், அல்லது நூல் வச்சு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நூல் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பழைய சாக்ஸ் ஒன்று. இப்போ என் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண ஒரு பழைய சாக்ஸ் இருந்தது, அந்த சாக்ஸே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நாம் சுற்றி வச்ச இந்த தேங்காய் நாரை இது மேலேயே இந்த மாதிரி ஒரே ஒரு தையல் போடும்போது அப்படியே இருக்குது. நமக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது அவ்வளோ சீக்கிரம் தேயாது, உடையாமல் இருக்கும். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற சோப்பு எடுத்துக்கலாம். இந்த சோப்பை அந்த சாக்ஸுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த சாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் நமக்கு. நாம் இதை சாக்ஸுக்குள்ளே போட்டு யூஸ் பண்ணுறதுல நுரை வரதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நாம் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தண்ணியில் போட்டு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா சோப்பு கொஞ்சம் கூட வீணாகாது, நமக்கு நுரையும் ரொம்ப சீக்கிரமாக வரும், அளவுக்கு அதிகமாக நுரை வராமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நம்ம வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்க்ரப்பர் தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சைடு நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிக நாளுக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சாக்ஸுக்குள்ளேருந்து அந்த சோப்பை வெளியே எடுக்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். ஸோ நாம் இதை எப்போவும் ட்ரையாக வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ நம்ம அடுத்ததாக யூஸ் பண்ண போகிறது நம்ம வீட்டில் இருக்கிற பேராசிட்டமால் டேப்லெட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பேராசிட்டமால் சிரப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுமே யூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். இப் அதே மாதிரி கூடவே பழைய டேப்லெட்ஸ் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு பேராசிட்டமால் டேப்லெட் எடுத்துக்கிறேன். கூடவே பழைய டேப்லெட்ஸ் இருந்தது அதையுமே எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாத்திரைகளை எல்லாமே நம்ம அதிகமாக குப்பையில் தான் போடுவோம், யூஸ் பண்ணவே மாட்டோம். இந்த மாத்திரைகளை இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு எடுத்துக்கலாம். கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றின உடனே நல்லா கரைய ஆரம்பிக்கும். இதை நாம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு வைக்கலாம் பாருங்கள். அல்லது கையிலேயே இந்த மாதிரி நவுடி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சி வந்துடும். நான் இன்றைக்கி உடனடியாக தேவைப்படுறதால கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கிட்டேன்.
அல்லது ஒரு பேப்பரில் வச்சு நல்லா இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. அப்போ கூட நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ வந்து டேப்லெட்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து கரைச்சிட்டோம். இப்போ நம்ம கூடவே ஊற்ற போகிறது ஒரு டீஸ்பூனுக்கு லைசால். நம்ம க்ளீனிங்காக வச்சுருக்கிற அந்த லைசால் தான் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பழைய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். நான் வந்து புது பாத்திரம் யூஸ் பண்ணல, ஒரு பழைய ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது மேலேயே ஒரே ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் தயார் பண்ண அந்த லிக்யூடை இந்த பேப்பர் மேலேயே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா அந்த பேப்பர் ஃபுல்லாகவே அந்த லிக்யூடை வந்து உறிஞ்சி வச்சுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம அளவுக்கு அதிகமாக ஊற்றும் போது அந்த லிக்யூடு ஃபுல்லாகவே வெளியே வந்துடும். அதனால் அந்த பேப்பர் வந்து கரெக்டாக அதை பிடிச்சி வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஊற்றிட்டோம். கொஞ்சம் தான் என்கிட்ட மிச்சம் இருக்குது. இந்த பேப்பரை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து க்ளவுஸ் போட்டு எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் கையில் சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த பேப்பரை வந்து தொட முடியும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பேப்பரை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் அதிகமாக கரை படிஞ்ச இடங்களில் இந்த பேப்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் சுவரில் வந்து ரொம்பவே கரை இருக்குது. நிறைய நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரை படிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து அதிக நாளாக வந்து கரை சேர்ந்து சேர்ந்து இருக்கிறதால தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த பேப்பரை இதில் ஒட்டி வச்சுக்கலாம். இதில் ஒட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மிச்சம் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த லிக்யூடு, அந்த லிக்யூடை டைரெக்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேப்பரில் ஊற்றாமல் டைரெக்டாகவே நம்ம பாத்ரூமில் இருக்கிற அந்த சுவரில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து டைரெக்டாக அதாவது லிக்யூடு மாதிரி யூஸ் பண்ணுறதா ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த மாதிரி பேப்பர்லலாம் ஊற்றிட்டு ஒட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் அந்த மாதிரி டைரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி மெத்தட் கூட செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம லிக்விடை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டைரெக்டாக நம்ம எப்படி வந்து தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. அதே மாதிரி நம்ம பாத்ரூம் டைல்ஸ் எப்படி ஒட்டும் போது எப்படி பளபளன்னு இருந்ததோ அதே மாதிரியும் இருக்கும். இன்னும் இது பார்த்திங்கன்னா நார்மலாக சிம்பிளாக நம்ம வந்து வால்ஸ் எல்லாம் கழுவி எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா மட்டும்தான் நான் வந்து டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சும்மா தேய்ச்சி விட்டாவே போதும், ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து லிக்யூடு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேராசிட்டமால் இந்த மாதிரி லிக்யூடாக கிடைக்கும் இல்லைங்களா, இந்த லிக்யூடு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் மருந்து வாங்கும்போது கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆனால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா இருமல், சளி இதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஆசிட் கலந்த மருந்துகள் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாம் இருக்கும். இதை நம்ம வந்து குப்பையில் தான் போடுவோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூமில் பார்த்திங்கன்னா நிறையவே கரை படிஞ்சிருக்கு. இந்த அதிகமாக கரை படிஞ்ச பாத்ரூம்களை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எல்லாருமே ஹார்பிக் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த லிக்யூடாக மருந்து வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பேராசிட்டமால் லிக்யூடு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம இது மேலேயே ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகும். பேராசிட்டமால் பார்த்திங்கன்னா நார்மலாகவே நல்ல க்ளீனிங் பவர் உள்ளது. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், நல்லாவே க்ளீன் பண்ணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம வந்து டைல்ஸில் நம்ம ஏதாவது கரை படிஞ்சால் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். நம்ம வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி தூர போடுறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற அழுக்கான பகுதிகளை இந்த லிக்விடு ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லாவே க்ளீன் ஆகுங்க. இந்த மாதிரி சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம இனி குப்பையில் போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ நம்ம நியூஸ் பேப்பர் ஒட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி பார்க்கலாம். இந்த நியூஸ் பேப்பர் வந்து ஒட்டி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்ச பகுதியிலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த பேப்பர் இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கழட்டி எடுத்துகிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே நல்லா ஊறி போயிடும். நமக்கு தேய்க்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நான் இன்றைக்கி தேய்க்கிறதுக்காக நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர், அந்த ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கூடவே கொஞ்சமாக லிக்யூடும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற அந்த லிக்யூடு கொஞ்சமாக ஊற்றிட்டு அது மேலேயே நாம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய கரை படிஞ்சது அப்படின்னா மட்டும்தான் நாம் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணலாம். அல்லது டைரெக்டாகவே நம்ம வந்து லிக்விடு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த துடைப்பத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கவர் ஒன்று இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த பகுதியில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பை கீழே விழாமல் இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பேக் இருந்தாவே போதும். இப்போ நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக வச்சுட்டோம். இந்த பேக் கீழே விழவே விழாது. இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கு அடியில், கட்டிலுக்கு அடியில், டைனிங் டேபிளுக்கு அடியிலலாம் நிறையவே ஒட்டடை இருக்கும். இந்த ஒட்டடைகளை அடிக்கிறதுக்கு நிறைய பேர் நாம் துடைப்பம் தான் யூஸ் பண்ணுவோம். துடைப்பம் யூஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த துடைப்பத்தில் நிறைய ஒட்டடைகள் அப்படியே இருக்கும். இந்த துடைப்பத்தில் இந்த ஒட்டடைகள் அடித்தாலும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பையை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒட்டடை அடித்தோன்னா கொஞ்சம் கூட ஒட்டடை அந்த துடைப்பத்தில் ஒட்டாமல் இருக்குங்க. அதே சமயத்தில் ஒட்டடை அடிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் ஒட்டடை அடிக்கும்போது இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
இப்போ நான் கொலுசு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கொலுசு வாங்கி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. கொலுசு நம்ம வாங்கும்போது நல்லா பளபளப்பாக இருக்கும். அதுவே நம்ம யூஸ் பண்ண பண்ண அது கொஞ்சம் டல்லான மாதிரியும் அங்கங்கே இடுக்குகளை அழுக்கு அடைஞ்ச மாதிரியும் இருக்கும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போதோ அல்லது நம்ம கடையிலேருந்து நூடுல்ஸ் வாங்கும்போதோ இந்த மாதிரி சாஸ் நமக்கு கொடுப்பாங்க. இந்த சின்ன பேக்கெட் சாஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது குப்பையில் தான் போகும். இந்த சாஸை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொலுசுக்கு மேலே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் தக்காளி சாஸ் இருந்ததுன்னா அது கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொலுசில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா. இதில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த அரை டீஸ்பூனுக்கு ஆப்ப சோடாவையும் இதில் சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நார்மலாக நம்ம கொலுசு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா ப்ரஷ்ஷு போட்டு தேய்ச்சி அழுத்தம் கொடுத்து அதை க்ளீன் பண்ணால் தான் க்ளீன் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது.
இதோட ரிசல்ட் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. காரணம் என்னென்னா, நம்ம இதை தேய்க்காமல் ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணியில் இந்த மாதிரி கழுவி எடுக்கணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் விட்டு தான் கழுவி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கொலுசு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. உங்கள் வீட்டில் கருத்து போன கொலுசு இருந்தாலோ வெள்ளி பொருட்கள் இருந்தாலோ இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கொலுசு இப்போது நல்லாவே பளபளன்னு ஆயிடுச்சு. நம்ம வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு டோரில் இந்த மாதிரி கேஸ்கெட் வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜு சரியாக க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது வச்சுருப்பாங்க. நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷர் கொஞ்சம் கூட வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அதில் கேஸ்கட் போட்டு மூடி வைக்கிறோம். சில வேளைகளில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கரண்ட் பில் ரொம்பவே அதிகமாக எகிரி போயிருக்கும். நம்ம யோசிப்போம், எதுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வந்திருக்கு அப்படின்னு. காரணம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய டோராக கூட இருக்கலாம். இந்த கேஸ்கட்டுக்கு சரியான கிரிப் இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக ஓப்பனாக இருந்தால் கூட உள்ளே இருக்கக்கூடிய கூலிங் எல்லாமே வெளியேறிட்டே இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது அது இருக்கக்கூடிய அந்த கேஸ்கட்டை தனியாக எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணவே கூடாது. அதை அப்படியே வச்சு தான் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்துடும். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறதா முக்கியமான விஷயம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு நெய் எடுத்து இந்த கேஸ்கட்டுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணும்போது இதுக்கு நல்ல க்ரிப்பு கிடைக்கும். நம்ம சும்மா சாத்தினா கூட நல்லா டைட்டாக இது க்ளோஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த காரணமுமே இல்லாமல் நமக்கு டக்குன்னு கரண்ட் பில் ஏறுது அப்படின்னா முதல்ல நம்ம செக் பண்ண வேண்டியது ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜில் நமக்கு கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணால் கூட கரண்ட் பில் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ட்ரேயை க்ளீன் பண்ணுறதை விட ஃப்ரிட்ஜு டோரை க்ளீன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். அதுவும் இந்த நெய் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜு நல்லா க்ளோஸ் ஆகும். இப்போ நான் ஒரு சட்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நார்மலாக நம்ம ஆப்பம் போடணும் அப்படின்னா ஆப்பச்சட்டி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி மண் சட்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மண் சட்டியை புதுசாக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நேற்றுக்கு தான் சந்தையிலேருந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எப்போவுமே நம்ம மண் சட்டி வாங்கணும் அப்படின்னா இதை பழக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போ நான் கொஞ்சமாக கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய ட்ரேயோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்து இந்த கஞ்சி தண்ணியை இந்த சட்டிக்கு கீழே கொஞ்சம் ஊற்றி வைக்கலாம். அதே மாதிரி இந்த சட்டிக்கு மேலே உள்புறத்துலேயும் கொஞ்சம் ஊற்றி வைக்கலாங்க. நம்ம சட்டி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா நிரம்புற வரைக்கும் இந்த தண்ணியை நம்ம ஊற்றி வைக்கணும். கொஞ்சம் கஞ்சி தண்ணி கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பச்சை தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக நாம் இந்த மாதிரி ஊற்றி வச்சுருந்தோன்னா மறுநாள் நம்ம பார்க்கும்போது தண்ணி அடியில் கொஞ்சம் நல்லாவே உறைஞ்சு போயிருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்து கீழே ஊற்றிடலாங்க.
ஏற்கனவே இந்த சட்டியில் கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சதால் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் முதல்ல. அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு இந்த சட்டியை நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஈரம் போகிற வரைக்கும் இந்த டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டைம் இருந்ததுன்னா அந்த சட்டியை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டு வச்சுட்டோன்னா ஈரம் தானாகவே போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த சட்டியில் எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சட்டியை எப்படி பழக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாதாரணமாக நம்ம வாங்கின உடனேயே இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு உடனடியாக சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சட்டி சீக்கிரமாக உடஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக விரிசல் விழுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த சட்டியை அப்படியே வச்சிடணும். இப்போ நான் இந்த சட்டி நல்லா பழக்கிட்டு ஆப்பம் போடுறதுக்கு யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வாரமாக இந்த சட்டியில் தான் ஆப்பம் போட்டுட்ருக்கிறேன். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு ஆப்பம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம மாவு ஊற்றிட்டு நான்ஸ்டிக்கில் போட்டால் கூட இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ஆப்பம் கிடைக்காது. ஆப்பச்சட்டி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மண் சட்டியில் கூட ஈஸியாக நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு வரும். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது பாருங்கள்.
நம்ம நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி விளக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த விளக்கு யூஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது பாருங்கள், அதில் நிறையவே கரி படிஞ்சிருக்கும். நம்ம விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா கூட இந்த அளவுக்கு அதில் கரி படர்ந்திருக்கும். ஆனால் இந்த டிப்ஸ் நம்ம ட்ரை பண்ணோன்னா கொஞ்சம் கூட கரி அதில் படவே படாது. விளக்கில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா அதை நம்ம ஊற்றி ஓரமாக வச்சுட்டு விளக்கில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயோடு சேர்த்து நம்ம இந்த மாதிரி துடைக்கும் போது விளக்கில் இருக்கக்கூடிய பாசியாக இருக்கட்டும் அல்லது கரியாக இருக்கட்டும் எல்லாமே அந்த துணியிலேயே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எல்லாமே வந்திருக்குது துணியிலேயே. இப்போ நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி விளக்கில் போட்டுட்டு துணி வச்சு மறுபடியும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோன்னா விளக்கில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே போயிடும். விளக்கை நம்ம எண்ணெயோட சேர்த்து கழுவும் போது அது அவ்வளோ சீக்கிரம் பிசுபிசுப்பு தன்மை போகாது. அதே சமயத்தில் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் முதல்ல நம்ம துணி வச்சு இந்த மாதிரி அதோட பிசுபிசுப்பு தன்மை எல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம துணி வச்சு இது எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் பழைய எலுமிச்சை பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தலைக்கு போடக்கூடிய ஷாம்பூவில் ரெண்டு சொட்டுக்கு இதில் சேர்த்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்கை இதில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். விளக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாவே போதும். விளக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே டக்குன்னு ஊறி போயிடுங்க. இப்போ இந்த விளக்கு மூழ்கிற அளவுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன்.
இப்போ நாம் அதே எலுமிச்சை பழத்தை திருப்பி வச்சு ஒரு முறை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தோன்னா விளக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்போ அல்லது ஜெல்லோ போட்டு கழுவி எடுத்துட வேண்டியதாங்க. சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேர் கிளிப் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தலைக்கு பூ வைக்கும்போது யூஸ் பண்ணக்கூடிய மெலிசான கிளிப்பு தான். இப்போ இந்த கறி வச்சு இந்த மாதிரி நல்லா நிமித்தி எடுத்துக்கலாம். கையிலேயே கூட நிமித்தி எடுத்துக்கலாங்க, அல்லது கருவி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதை வச்சு நல்லா ரெண்டு முறை சுற்றி விட்டோம்னா அந்த பின்னு நல்லா வளைஞ்சிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுற்றி வருது பாருங்கள். கை விரலில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்லா சுற்றி வந்துச்சு, நல்லா பாம்பு மாதிரி வந்திருக்குது. இப்போ நம்ம விளக்கை ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிறோம். இந்த விளக்கில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு திரி ஒன்று எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஹேர் பின்னை நல்லா வளைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம கையில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நாம் திரியில் நல்லா எண்ணெய் நனைச்சதுக்கு அப்புறமா இந்த ஹேர் பின்னுக்கு உள்ளே இந்த திரியை இந்த மாதிரி மாட்டி வைக்க வேண்டியது தான். இது பாம்பு மாதிரி வளைஞ்சிருக்கும், அதனால் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம எந்த இடத்துல விளக்கு வைப்போமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு விளக்கு ஏற்றிய வேண்டியது தான். விளக்கும் நல்லா சூப்பராக எரியும். அதே சமயத்தில் விளக்கில் கொஞ்சம் கூட கரி படியாது. அதுக்கு காரணம் என்னென்னா நாம் வச்சுருக்கக்கூடிய அந்த பின்னு தான். இதனால் பாசியும் வராமல் இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.